மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே கூடக்கோவில் போலீஸ் சரக கொம்பாடி கிராமத்தை சேர்ந்தவர்தான் நந்தி பெருமாளின் மகனான சதீஷ்குமார், வயது இருபத்தெட்டு. இவர் கம்பி கட்டும் சென்ட்ரிங் வேலை பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் இவர் அதே பகுதியை சேர்ந்த அழகுமலை சின்ன பிடாரி தம்பதியின் மகளான மகாலட்சுமி, வயது இருபத்தி நான்கு என்பவரை காதலித்து வந்துள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மகாலட்சுமியின் பெற்றோர் வேறு ஒருவருக்கு கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொடுத்தனர். ஆனாலும் மகாலட்சுமி தனது கணவனுடன் குடும்பம் நடத்த மனமின்றி விரக்தியில் இருந்து வந்தார். இதையடுத்து திருமணமான ஒரே வாரத்தில் மகாலட்சுமி புது கணவனுடன் வாழாமல் தனது பெற்றோர் வீட்டுக்கே திரும்பி வந்துவிட்டார். அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பல்வேறு அறிவுரைகளை கூறியும் மகாலட்சுமி கண்டுகொள்ளவில்லை. மாறாக வீட்டிலேயே முடங்கி கிடந்தார். இந்த விஷயத்தை அறிந்த முன்னாள் காதலான சதீஷ்குமார் மீண்டும் மகாலட்சுமியுடன் தன்னுடைய காதலை தொடர்ந்துள்ளார். பெற்றோர் வெளியே சென்றிருந்த சமயங்களில் மகாலட்சுமி அடிக்கடி சதீஷ்குமாருடன் போனில் தொடர்பு கொண்டு பேசிக் கொண்டிருந்தார். இந்த விவரம் தெரிந்த மகாலட்சுமியின் தம்பியான பிரவீன்குமார் கடுமையான ஆத்திரமும் அடைந்தார். மேலும் சதீஷ்குமாரையும் மகாலட்சுமியும் தனியாக கூட்டு கண்டித்தும் இருக்கிறார். ஆனாலும் சதீஷ்குமார் அத்துமீறி மகாலட்சுமியுடன் செல்போனில் தொடர்ந்து பேசியும் வந்துள்ளார். எனவே இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்ட எண்ணிய பிரவீன்குமார் சதீஷ்குமாரை தீர்த்து கட்டவும் திட்டம் தீட்டினார். இந்த நிலையில்தான் நேற்று இரவு வேலை முடிந்து கொம்பாடியில் உள்ள தன்னுடைய வீட்டிற்கு சதீஷ்குமார் சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக பின்தொடர்ந்து வந்த பிரவீன்குமார் அக்காவின் முன்னாள் காதலான சதீஷ்குமாரின் கண்ணில் மிளகாய் பொடியை தூவியுள்ளார். இதனை சற்றும் எதிர்பாராத சதீஷ்குமார் அங்கிருந்து தப்பி ஓடினார். ஆனால் அவரை விடாமல் துரத்திச் சென்ற பிரவீன்குமார் சதீஷ்குமாரை அங்கிருந்த நாடக மேடை அருகே சுற்றி வளைத்து மடக்கினார். பின்னர் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் சதீஷ்குமாரை சரமாரியாக வெட்டியதுடன் அவரது தலையையும் தனியாக துண்டித்து நாடக மேடையின் நடுவே வைத்தார். இருந்த போதிலும் ஆத்திரம் தீராத பிரவீன்குமார் அதே கொலைவெறியுடன் தனது வீட்டிற்கும் சென்றார். அங்கு தனி அறையில் இருந்த மகாலட்சுமியை அக்காள் என்றும் பாராமல் அவரையும் சரமாரியாக அரிவாளால் வெட்டி சாய்த்தார். அந்த சமயம் வெளியே சென்றிருந்த பிரவீன்குமாரின் தாய் சின்ன பிடாரி வீட்டிற்கு வந்துள்ளார். ரத்தம் சொட்ட சொட்ட அரிவாளுடன் நின்றிருந்த மகனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவர் ஓடிச் சென்று தடுக்கவும் முயன்றார். ஆனாலும் வெறி அடங்காத பிரவீன்குமார் தாயின் கையையும் வெட்டி துண்டாக்கினார். இதற்கிடையே அரிவாள் வெட்டில் படுகாயமடைந்து உயிருக்கு போராடிய மகாலட்சுமி சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து பரிதாபமாக இறந்தார். இதையடுத்து பிரவீன்குமார் அங்கிருந்து தப்பி ஓடினார். செல்வியின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். சம்பவம் குறித்து கூடக்கோவில் போலீசாருக்கும் தகவல் கொடுத்தனர். போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து சதீஷ்குமார், மகாலட்சுமி ஆகியோரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் நாடக மேடையில் வைக்கப்பட்டிருந்த சதீஷ்குமாரின் தலையையும் கைப்பற்றினர். சதீஷ்குமாரின் அண்ணன் முத்துக்குமார் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து பிரவீன்குமாரை வலைவீசி தேடி வருகிறார்கள். இந்த சம்பவம் மதுரையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.